டைட்டானிக் ரகசியம். டைட்டானிக் கப்பல் மூழ்கிய போது அதன் அருகில் மூன்று கப்பல்கள் இருந்தன. அதில் ஒரு கப்பலின் பெயர் சாம்சன். டைட்டானிக் மூழ்கிக் கொண்டிருந்த இடத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருந்ததாம். டைட்டானிக் அனுப்பிய காப்பாற்றுங்கள் என்கிற சமிக்ஞை காட்டும் வெள்ளை விளக்கொளியை பார்த்தனர். ஆனால் அதில் இருந்தவர்கள் சீல் என்னும் கடல் விலங்கை திருட வந்தவர்கள். அதனால் காப்பாற்ற போய் மாட்டிக்கொண்டால் என்னாவது, நமக்கு என் வம்பு என்று எண்ணி டைட்டானிக்கின் எதிர் திசையில் விரைந்து விட்டனர். அடுத்து கலிபோர்னியன் என்ற கப்பல் டைட்டானிக் கப்பலுக்கு பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது. அக்கப்பலின் கேப்டனும் டைட்டானிக் அனுப்பிய ஆபத்து சமிக்ஞைகளை பார்த்தார். ஆனால் அவர்களின் கப்பலை சுற்றியும் பனிப்பாறைகள் இருந்தன. இருட்டாகவும் மோசமான சூழலும் இருந்ததால் திரும்பவும் கரைக்கே போய் காலையில் புறப்படலாம் என முடிவெடுத்தனர் மாலுமிகள். உதவி கோரிய கப்பலுக்கு ஒன்றுமாயிருக்காது என்று அவர்களே அவர்களுக்கு கூறி தேற்றிக் கொண்டனர். மூன்றாவது கப்பல் கர்பாத்தியா. அது டைட்டானிக்கிலிருந்து ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் தெற்கு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தது. அப்போது கப்பலின் கேப்டனுக்கு டைட்டானிக் அனுப்பிய ஆபத்து சமிக்ஞை ரேடியோ மூலம் கேட்டது. அவர் உடனே மண்டியிட்டு இறைவனிடம் எனக்கு வழிகாட்டு என பிரார்த்தனை செய்து கப்பலை திருப்பி டைட்டானிக்கை நோக்கி ஆபத்தான பனிப்பாறைகளிடையே செலுத்தினார். இந்த கப்பல் தான் டைட்டானிக்கில் சிக்கியிருந்த எழுநூற்றி ஐந்து பேரை காப்பாற்றியது.